முல்லை நில மக்களின் கடவுளான மாயோனே நாட்டுப்புற மக்களால் கருப்பண்ணசாமியாக வழிபடப்படுகிறார். karuppu நிறமுடைய கருப்பண்ணசாமி சுதை சிற்பங்களில் நீல வண்ணமாக காமாட்சி அண்ணனின் சகோதரராக கிராமப்புற மக்களால் நம்பப்படுகிறார். கிராமத்து கோயில்களில் கருப்பண்ணசாமி காவல் தெய்வம். திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே அமைந்துள்ள பெருமாள் மலையில் ஒரு சோழ மன்னனே கருப்பசாமியாக வழிபடப்பட்டு வருகிறார். கரிகாற் சோழ பெருவளத்தானின் பேரன் தனது குருவின் திருமந்திர உபதேசம் பெற்று இறைவனடி சேருவதற்காக தனது ஆட்சி எல்லைக்குள் இருந்த இந்த மலையில் ஒரு இலந்த மரத்தின் அடியில் இருந்து இறைவனை நோக்கி தவம் இருந்தார். அவனது தவத்தை பாராட்டி இறைவன் சங்கு சக்கராயுதபாணியாக காட்சியளித்தார். மன்னனின் வேண்டுகோளை ஏற்று தன்னை எப்போதும் தரிசித்த வண்ணம் இருப்பதற்காக திருமண கோலத்துடன் எழுந்தருளினார். மேலும் தமக்கு அருகாமையிலேயே தல நாயகராக இருக்கவும் பெருமாள் அருள் புரிந்ததாக தல வரலாறு கூறுகிறது. அந்த தல நாயகர்தான் தற்போது கருப்பண்ணசாமி என்றும் வீரப்பசாமி என்றும் வழிபடப்பட்டு வருகிறார்.